வெடிகுண்டு கலாச்சாரம்னு நீங்கள் தொண்ணூறுக்கு மேலே சொல்கிறீங்க. அது எண்பத்தி அஞ்சுகளில் நாங்கள் வேலைக்கு சேர வந்த புதுசுலேயே நடக்க ஆரம்பிச்சிச்சு, குண்டுகள் வெடிக்க ஆரம்பிச்சு. அது முதல் குறிப்பாக madurai இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு வெடிகுண்டு வெடிச்சது. அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர் யார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான ஆள்கள். அது யார் அப்படின்னு சொன்னால் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டம்.
ம் ம்
அநேகமாக இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்த சட்டம் அவங்களுக்கு தான் முதல்ல போட்டதாக இருக்கும்.
ஓகே.
அந்த சட்டம் அறிமுகப்படுத்தணுன்னா இவங்க இந்த மிசா பாண்டியன், அவருக்கு மிசா பாண்டியன் பேர் அடைமொழி வர்றதுக்கு அதுதான். அதில் இன்னொருத்தர் யாருன்னா ரிசர்வ் லைன் ஜெயராஜ்னு சொல்லி ஒருத்தர், பசும்பொன் பாண்டியன். இன்றைக்கி மீடியாக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார்ல, பசும்பொன் பாண்டியன். தமிழ் உணர்வாளர்கள் அவங்க அதில் என்ன நிறைவேற்றிருக்காங்க என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாதை அவங்க தேர்வு பெற்றதுனால அவங்க பட்ட துயரங்கள் தான் அதிகம் தெரியாது. இன்றைக்கி நிறைய பேர் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல் இயக்கங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க மாதிரி ஆளுங்க வந்து முகம் தெரியாமலே
நிறைய கொலை குற்றங்கள் பார்த்துட்டோம், கொள்ளை சம்பவங்கள் பார்த்துட்டோம். உங்களோட இந்த அனுபவங்கள்ல நம்ம தொண்ணூறுகளுக்கு அப்புறம் தான் வெடிகுண்டு கலாச்சாரங்கள் அதிகமாக இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெடிகுண்டு கலாச்சாரங்கள்ல வந்த கைதிகள், குற்றவாளிகள், சிறைவாசிகளை எப்படி அவங்க கூட பழகுன அனுபவங்கள் இருக்குங்களா?
வெடிகுண்டு கலாச்சாரம்னு நீங்கள் தொண்ணூறுக்கு மேலே சொல்கிறீங்க. அது எண்பத்தி அஞ்சுகளில் நாங்கள் வேலைக்கு சேர வந்த புதுசுலேயே அதுக்கான விஷயம் நடக்க ஆரம்பிச்சிச்சு, குண்டுகள் வெடிக்க ஆரம்பிச்சு. அது முதல் குறிப்பாக madurai Madurai யில் வந்து தலைமை தபால் நிலையம், அந்த குட்செட் ரோடு, அந்த இடத்துல ஒரு வெடிகுண்டு ஒன்று எண்பத்தி அஞ்சில் வெடித்தது.
ஓகே.
அந்த இது எதுக்காக நடந்ததுன்னா, இலங்கை த இனக்கலவரம் நடக்கும்போது இலங்கை தமிழர்கள் வந்து ஜூலை கலவரத்துக்கு பிறகு இலங்கையில் வந்து தமிழர்கள் ஆயுத பணிகளாக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. போராளி குழுக்கள்லாம் நிறைய உருவாகி போராடி ஆரம்பிச்சிட்டாங்க. பல்வேறு குழுக்கள் போராடினாங்க. நம்ம madurai முழுமைக்கும் நிறைய இடங்களில் பல்வேறு குழுக்கள் முகாம்கள் அமைச்சு ஆதரவு திரட்டுறதும் அவங்களோட தாக்குதல் இதுகெல்லாம் சொல்லிட்டுனா, அங்கேயும் இலங்கையிலையும் இந்த போராளி குழுக்கு எதிராக கடுமையான ஒடுக்குமுறைகளும் நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு வெடிகுண்டு வெடிச்சது. அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர் யார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான ஆள்கள். அது யார் அப்படின்னு சொன்னால் மிசா பாண்டியன். அவருக்கு மிசா பாண்டியன் பேர் அடைமொழி வர்றதுக்கு அதுதான்.
ஆ ஓகே.
ஏன்னா என்எஸ்ஏ போட்டாங்க, அதை பொதுவாக மிசான்னு சொல்லுவாங்க. அது என்எஸ்ஏ வேறு, மிசா வேறு. இவருக்கு என்எஸ்ஏ அதுலேயும் குறிப்பாக அது ஒன்று. அதில் இன்னொருத்தர் யாருன்னா ரிசர்வ் லைன் ஜெயராஜ்னு சொல்லி ஒருத்தர், திமுக தான்.
ம் திமுக ஆ
அதேமாரி இளம் மாணவராக இருந்த பசும்பொன் பாண்டியன், இன்றைக்கி மீடியாக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார்ல பசும்பொன் பாண்டியன், அவர் அன்னைக்கு சட்டக்கல்லூரி மாணவர்.
ஓகே. ஆமா. ஆ ஆ ஆ.
அவர் அவர் அந்த வழக்கில் அவரை கைது செய்கிறாங்க. என்எஸ்ஏ போடுறாங்க, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டம்.
ம் ம்
அநேகமாக இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்த சட்டம் அவங்களுக்கு தான் முதல்ல போட்டதாக இருக்கும்.
ஓகே.
அந்த சட்டம் அறிமுகப்படுத்தணுன்னா இவங்க இந்த பாம்பிளாஸ்டில் இவங்க மேலே அந்த வழக்கு போடுறாங்க. அதில் இவங்க அரெஸ்ட் ஆகி வராங்க. அதில் அந்த ஜெயராஜும் மிசா பாண்டியன் எனக்கு அவ்வளோ அறிமுகம் இல்லை. ஆனால் பசும்பொன் பாண்டியன் அவர் நல்லா எனக்கு அறிமுகம், நல்லா பழக்கம், நல்லா பேசுவார். எப்போவுமே நிறைய புத்தகங்கள்லாம் படி படிக்கக்கூடியவராக இருந்தார்.
ம்
என்ன ப ஆச்சரியம்னா இப்போவும் அவர் பாருங்கள், அவர் நாற்பத்தஞ்சி நாற்பது வருஷம் கடந்துருச்சு, ஆள் இன்னும் அவ்வளோ இளமையாக இருக்கிறார் பார்க்குறதுக்கு.
ம் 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 ம்
இப்போ தெரியுமில்ல அவர் உங்களுக்கு. அவர் அப்படி அந்த வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டு வந்தார். பின்னாடி அந்த வழக்கிலிருந்து அவங்கெல்லாம் விடுவிக்கப்பட்டு அதில் நேரடியாக சம்மந்தப்பட்ட ஒருத்தர் அந்த சம்பவத்தில் இறந்து போனார்.
ஓகே.
இன்னொருத்தர் வந்து காளவாசல் பகுதியிலேருந்து ஜெயம் பெருமாள்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் அந்த இதுக்கு சூத்திரதாரியாக இருந்து செயல்பட்டதாக அவர் மேலே வழக்கப்பட்டு அந்த அவர் அதை ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து அவங்க, ஏன்னா கடுமையான நெருக்கடிகள் இது எல்லாமே கொடுத்ததில் அவர் அந்த குற்றத்தை ஒத்து ஒத்துக்கொண்டு அவர் மேலே வழக்கு இருந்து அவர் தண்டனையும் பெறுறார்.
ம் ம் ஓகே. ம்
தண்டனையாகி அதில் உள்ள ஆயுள் த தண்டனை, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதில் அவர் உள்ளே இருக்கிறார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடியே வந்து சென்னை மீனம்பாக்கம் இதில் இலங்கை தமிழர்களுக்காகவே ஒரு வெடிகுண்டு ஒன்று வெடித்ததாக கேள்விப்பட்டேன். அது சம்மந்தமான விவரங்கள் எனக்கு சரியாக தெரியாது.
ஓகே.
இதே காலகட்டத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, கொடைக்கானல் தொலைக்காட்சி நிலையம் வந்து ஒளிபரப்பு நிலையம் வந்து எண்பத்தி ஏழில் தான் துவக்கப்பட்டது.
ம் ம் ம்
எண்பத்தி ஏழாம் ஆண்டு தான் ஜனவரி மாதம் பொங்கல், தைப்பொங்கலை முன்னிட்டு தான் அது திறப்பு விழா துவக்கப்பட்டது. தொலைக்காட்சி ரிலே ஸ்டேஷன் அது அங்கே உருவாக்குனது. அந்த இதில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, எண்பத்தி எட்டில் அங்கே டிவி டவருக்கு வெடிகுண்டு வைக்கிறாங்க.
ஓகே.
அந்த டிவி டவரில் வெடிகுண்டு வழக்கில் யார் எல்லாம் கைது செய்யப்படுறாங்கன்னா குற்றவாளிகள் அப்படின்னு சொன்னால், அதில் இளங்கோங்கிற ஒரு ஒருத்தரும், பெருஞ்சித்திரனார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ் தேசிய விடுதலை, அதாவது தமிழ் தேசிய பேசக்கூடிய ஒரு பெரிய தலைவர் பெருஞ்சித்திரனார்னு சொல்லி, புலவர் பெருஞ்சித்திரனார், அவரோட பையங்க வந்து பொழிலன் இந்த மாதிரி ஆளுகள் எல்லாமே இருக்காங்க.
இல்லை. ஆஹா. ஓகே.
அவங்கெல்லாம் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க பொழிலன்லாம்.
ஓகே.
அதில் முக்கியமானவர் இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப முக்கியமானவர் பாட்டாளி மக்கள் கட்சியினோட பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன்.
ஆஹா, ஓகே. ஆ ஆ ஆ ஆமா ஆமா இருக்க.
வடிவேல் ராவணன் இன்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார்.
ஆ ஆமா ஆமா.
இன்னும் தேவேந்திர விடுதலை விடுதலை இதில் வந்து மேடைகளில் நிறைய அவர் அந்த சாதி அமைப்பு இதுகளையும் நிறைய பேசுகிறார்.
ம்
தேவேந்திர விடுதலை அமைப்புகள் மேடைகள்லையும் அவர் பேசுகிறது நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு. இன்றைக்கி அவர் அதில் தலைவர். அவர் யார் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் வடிவேல் ராவணனுங்கிற ஒரு வெறும் வடிவேல் ராவணன் இல்லை, அதுக்கு முன்னாடி தொலை வானொலி செய்தி வாசிப்பாளராக இருந்தவர்.
ஓகே.
செய்திகள் வாசிப்பது வடிவேல் ராவணன் என்ற தென்னவன் கோ அப்படின்னு அன்னைக்கு அந்த பிரபலம் அது.
அதே இது ஆல் இண்டியா ரேடியோலயே பேசுறவரு.
ஆமாம், ஆல் இந்தியா இது தொலைக்காட்சி. ஆனால் அவர் வந்து வானொலி செய்தி வாசிப்பாளர்.
ஆ
அவர் நல்லா தமிழ் புலமை உள்ளவர், நல்லா தமிழ் உச்சரிப்பு ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப அழகான பேச்சாளர்.
ஓகே.
அவரும் அந்த இதில் அவர் வீட்டில் தான் அந்த ஆலோசனை நடந்ததாக அவர் மேலே குற்றச்சாட்டு.
மோட்டிவ் என்னவா இருக்குங்க? இலங்கை இப்ப தமிழ் பிரச்சனை தான்.
இலங்கை தமிழ் இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக ஒரு இது செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒரு பரபரப்பாக ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்னு அவங்க செய்கிறாங்க.
ம் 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 ம்
இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக இங்கே ஒரு இது செய்கிறாங்க.
ம்
அதில் சம்மந்தப்பட்டவர் தான் வடிவேல் ராவணன். அதை செய்திகள் வாசிப்பது வடிவேல் ராவணன் என்ற தென்னவன் கோன்னு அந்த காலத்தில் செய்திகள் நான்லாம் கேட்டிருக்கேன். அவர் அப்படி வாசித்தவர் தான்.
ம்
அவர் அதில் கைது செய்யப்படுறார். அவர் கைது செய்யப்பட்டு கொஞ்ச நாள் அப்ரூவராக மாறிடுறார்.
ஓகே.
அதனால் அவர் அங்கே வைக்காமல் கொண்டு வந்து நிலக்கோட்டை சப்ஜெக்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. நிலக்கோட்டை சப்ஜெக்டில் அப்போ நான் அங்கே இருக்கிறேன். அப்போ அவர் ரொம்ப நாள் எங்கள் கஸ்டடியில் தான் இருந்தார். அவர்கிட்ட நிறைய சிபிஐ அதிகாரிகள்லாம் வந்து அடிக்கடி விசாரணை நடத்திட்டு போவாங்க. இதெல்லாம் எதிர்கொண்டுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பெருஞ்சித்திரனாரோட மனைவி அவங்க எல்லாமே வந்து இவரை பார்த்துட்டு போனாங்க.
ம்
இதெல்லாமே நடந்து அவர் அப்போ இருந்தார். இவர் இங்கே இருந்தார். இவங்களோட மற்ற வழக்கு தொடர்புடையவங்களாம் இங்கே இருந்தாங்க. இது அந்த வெடிகுண்டு வழக்கில் நடந்த விஷயம். இது நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாள் கழித்து நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு எங்களுக்கும் தெரியாது. ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறாரு அப்படின்னு எம்எல்ஏ ஹாஸ்டலில் ஒரு தடவை அவரை சந்தித்து பேசினா அவர் எம்எல்ஏ ஹாஸ்டலில் இருக்கிற வேலையெல்லாம் போயிடுச்சு, அவருக்கு வேலையில் இல்லை, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வேலை இல்லை, அந்த வேலையை இழந்துட்டார்.
ஓகே. ம்
ஆனால் தண்டிக்கப்படலை, அவர் வந்துட்டார். இது வடிவேல் ராவணன். எண்பத்தொம்போது தொண்ணூறில் madurai யில் நான் வேலை பார்க்கும்போது ஒருத்தர் ரிமாண்டுக்கு கொண்டுட்டு வராங்க. வந்தவங்க அத்தனை பேருமே நல்லா வளர்த்தியான நல்லா வசீகரமான தோற்றம் உள்ள ஆள்களாக இருக்கிறாங்க. ஒரு ஜீப்பில் அங்கேருந்து இறங்கி வராங்க. எல்லாருமே நல்லா வாட்ட சட்டமாக வசீகரமான தோற்றம், உயரம் நல்லா இருக்காங்க, எல்லாம் வராங்க. வந்தோடனே ஒரு வாரண்ட்டை ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாரு, ரிமாண்ட் வாரண்ட்டு. கைதி யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஏன்னா எல்லாருமே ஆள் படித்த இளைஞர்களாக, அழகான இளைஞர்களாக இருக்கிறாங்க.
ம்
அதில் ஒருத்தர் வந்து நல்லா ஏழு பவுன் செயின் போட்டிருந்தார், நல்லா பெரிய செயின் போட்டிருந்தார், நல்லா சிரித்த முகத்தில் ஆள் பார்க்கறதுக்கு அரவிந்த சாமி மாரி இருந்தார். சரி அவராக இருக்குன்னு சொல்லிட்டு, சார் பாஸ்போர்ட் கொடுங்க, கைதி யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவர்கிட்ட தான் கேட்குறேன். இல்லை சார் கைதியே நான் தான் அப்படின்னாரு அவர்.
ம்
அப்போ அவர் வந்துட்டு இல்லை, அப்போ மற்ற வந்துட்டு நீங்கள் செயின் போட்டிருக்கிறீங்க, ஆள் எப்படி இருக்கீங்க, அப்போ யார் என்னன்னு தெரிஞ்சால் தானே, கையில் விலங்கு இல்லை, அப்போ நாங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டோன்னா, அதை வந்து இல்லை சார் இவர் வந்து இலங்கைக்காரரு, இவர் வந்து இந்த பாம்பிளாஸ்டில் சம்மந்தப்பட்டவர்.
யார் ஓ.
எந்த பாம்பிளாஸ்ட் அப்படின்னு, கொடைக்கானல் டிவி டவர் அப்படின்னா. இப்போ கொடைக்கானல் டிவி டவர் அது வடிவேல் ராவணன் பொழிலன் இவங்கெல்லாம் அதில் வழக்கில் உள்ளவங்க. இல்லை சார் இவர் வந்து அந்த வழக்கில் இவரும் இருக்கிறாரு என்ன அப்படின்னு. அப்போ வந்துட்டு அந்த அட்மிஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சு அந்த செயின் வந்து அதுக்கு கோர்ட்டில் வந்து அதுக்கான சலான் எல்லாம் கட்டி ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணி ப்ராப்பர்ட்டி இது வந்து அதையும் ப்ராப்பராக ஒப்படைக்கிறார்.
ஓகே.
அதெல்லாம் ஒப்படைக்கிறார். இவர் சிரிச்ச முகமாக கலையா என்ன நடந்தது, என்ன நீங்கள் இதில் எப்படி இன்வால்வ் ஆகுனீங்க அப்படின்னு. இல்லை சார் வெடிகுண்டு வைக்கிறதுக்கான மெத்தடு நான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு.
ம்
அது இவங்க அந்த ஃபார்முலா படி பண்ணியிருக்கதாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு. நான் அதெல்லாம் முடிச்சுட்டு நான் எங்கள் வேலைகளை பார்த்துட்டு நான் என் பாட்டில் இருந்துட்டேன். நான் இலங்கைக்கு போகிறதுக்காக திருவனந்தபுரத்துக்கு வரும்போது பத்திரிகையில் இந்த செய்தி வந்துச்சு. இந்த வெடி இதெல்லாம் சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு.
ஓ. ஆஹா ஆஹா ஆ.
அப்போ வந்து இலங்கைக்கு போகிறதுக்காக நான் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் பார்க்கும்போது இப்படி ஒரு செய்தி பார்த்தேன்.
சம்பவம் ஆ.
அங்கேருந்து ஒரு தந்தி அடித்தேன், உங்களோட முதல் முயற்சி வெற்றி அடைஞ்சதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் தந்தி அடித்தேன். அது யாருன்னு பார்த்து இவங்களை இது பண்ணினா, நான் திருப்பி ரெண்டாவது தடவை இங்கே இப்போ இலங்கையிலேருந்து இங்கே வந்தோடனே என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி உள்ளே, ஆமாம் தந்தி கொடுத்த வச்சு மாட்டிக்கிட்டாரு.
புடிச்சிட்டாங்க. தந்தியை வச்சு மாட்டிக்கிட்டாரு.
அவரும் உள்ளே வந்திருக்கிறார். அப்போ உள்ளே வந்து இருக்கும்போது அவர் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்து கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினராக இருந்தவர்.
ம்
சண்முகதாசன்கிற ஒரு உருவாக்கின ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்திருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களையும் நல்லா உள்வாங்கினவராக இருந்திருக்கிறாரு.
ஓகே.
ஆனால் எல்டிடி ஆதரவாளர். பொதுவாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பின்பற்றுறவங்க ஜேவிபி ஆதரவாளர்கள், இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளவங்க எல்டிடி ஆதரிக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் இவர் முழுமையாக எல்டிடி ஆதரவாளராக இருந்து பேசுகிறார்.
ம்
அதில் மாறுபட்டு வந்துட்டார். ஆனால் ஆரம்பத்தில் அவர் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினராக தான் இருந்திருக்கிறார்.
ம்
அப்போ இவர் வந்து அதெல்லாம் பேசுகிறாரு, தீவிரமாக பேசுகிறார். அவருக்கு படிக்கிறதுக்கு எனக்கு கிடைச்ச புத்தகங்கள்லாம் கொடுப்பேன், அவர் அதை படிப்பார். என்கிட்ட நிறைய அரசியல் வாதங்கள்லாம் பண்ணுவார். நான் எல்டிடிக்கு எதிரான இதுகள் எல்லாமே அவர்கிட்ட வாதிப்பேன். அவர் அதுக்கு ஆதரவாக அவர் பேசுவார்.
ஓகே.
இப்படி அந்த சமயத்தில் தான் இந்த மதுரை வெடிகுண்டு வழக்கில் உள்ள ஜெயம் பெருமாளும் அவருக்குமே நட்பாகிறார்.
வாங்க.
இப்போ ஜெயம் பெருமாள் இல்லை, இறந்து போய் இறந்துட்டார்.
ஆஹா.
அப்போ அவர் வந்து அவங்கக்கிட்ட நல்லா அவர்கிட்ட அப்பப்போ பேசிக்கிடுவாங்க. நான் அவங்கக்கிட்ட கிண்டலாக பேசுறது, போஸ்ட் ஆஃபீஸுக்கு வெடிகுண்டு வச்ச ஆளுங்க, டிவி டவருக்கு வெடிகுண்டு ஆளுங்க எல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இலங்கைக்காரரும் தமிழ்காரரும் எல்லாம் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிப்பேன்.
டிவி
அவங்களும் என்னைய கலாட்டா பண்ணுவாங்க. இப்படி பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
அப்படி ஒருத்தர் இருந்தார். அது அவர் சம்பந்தமாக நான் என்னோடய புத்தகத்தில் எழுதியிருக்கேன். அவர் பேர் வந்து பாலச்சந்திரா, பாலன் என்ற பாலச்சந்திரா அவர் பேர்.
ஓகே. ஓகே.
இப்பவும் நீங்கள் முகநூலில் பாலன், தோழர் பாலன் அடிச்சேன்னா அவர் வந்துடுவார். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, முகநூலில் அவர் ஒரு பதிவு போட்டிருந்திருக்காரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் மதுரை சிறையில் இந்த வழக்கில் இருக்கும்போது நல்ல தம்பின்னு சொல்லி ஒரு காவலரை வருவார். அவர் ஒவ்வொரு தடவையும் ஆஃபீஸுக்கு டியூட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸுக்கு தான் போயிட்டு வருவார் போல இருக்குது. என்கிட்ட கம்யூனிசம் சம்மந்தமாக நிறைய பேசுவார், நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கிறதுக்கு கொடுப்பாரு, அவர்கிட்ட நான் நிறைய விவாதம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னுலாம் அவர் அந்த முகநூலில் பதிவு பண்ணியிருக்கார்.
ம்.
அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஒரு நண்பர், யாருன்னு தெரியாது, என் முகநூல் நண்பர் ஒருத்தர் எனக்கு அனுப்புகிறாரு.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதை படித்து பார்த்து நான் இருந்துட்டு, ஆமாம் அது நான் தான், என்னை தான் அவர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லிட்டு கேட்டேன். இப்போ அவர் அந்த புத்தகத்தை இன்னும் படிக்கலை. என்கிட்ட புத்தகம் கேட்குறாரு, எப்படி அனுப்புறதுன்னு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறோம்.
ஆஹா.
இப்போ அந்த அவர் முகநூலில் நலமானு விசாரிச்சு எல்லாம் நல்லா விசாரிச்சுக்கிட்டோம். இப்போ தான் அறிமுகமாக இருக்குது. அதை இப்போ போட்டோ பார்த்தீங்கன்னா இன்னும் தெரியும், அவர் ஆள் அப்படி தான் இருப்பார். அப்படி ஒருத்தர்.
ஓகே ஓகே.
இது ஒரு இதில் வந்து நீங்கள் இந்த வெடிகுண்டு வைக்கிறதுன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னு சொன்னால், மதுரை நகரில் வந்து ஒரு பேங்கு கொள்ளை ஒன்று நடந்தது, பிரபலமான பேங்கு கொள்ளை. அந்த பேங்கு கொள்ளையில் சம்மந்தப்பட்டவங்க யார் அப்படின்னு சொன்னால், அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டு முக்கிய தம் மதுரையில் ஒரு முக்கிய பிரமுகர், என் பேருக்காரர் நல்ல தம்பின்னு சொல்லி, மேயர் முத்துவோட மகன்.
ஓ ஓகே. இது எப்போ நடந்தது? தொண்ணூறுகள் இல்லையா? அந்த
ஆமாம், அது எண்பத்தொம்போது தொண்ணூறுகளில் நடந்தது.
ஓகே.
அவர் வந்து அந்த நல்லதம்பி வந்து நல்ல ஒரு கால்பந்தாட்ட வீரர். மதுரையில் உள்ள பிரபலமான கால்பந்தாட்ட வீரர்கள் அத்தனை பேருக்கும் அவர் நல்ல தம்பியை தெரியும். அவர் வந்து அவரும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறார். அந்த இலங்கை போராளிகளுக்கு உதவுறதுக்காக இலங்கை போராளிகளோட கூட்டாளிகளோட சேர்ந்து, நக்சலைட்டுகளோட சேர்ந்து அந்த பேங்கு கொள்ளையடிக்கப்பட்டது அந்த வழக்கு. அந்த வழக்கில் அவர் இருக்கிறாரு. அஜந்த் பிரிண்டோ அப்படின்னு ரெண்டு பேர், அவங்களும் அந்த வழக்கில் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் இளங்கோன்னு சொல்லி இன்னொரு நக்சலைட், அவரும் இருக்கிறார். இவங்கெல்லாம் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க. பின்னாடி இவங்க இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டு அவங்க வரும்போது எனக்கு madurai யில் இது எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போதில் நடக்குது. அப்போ எனக்கு தெரியாது, நான் வேறு கிளை கிளை சிறையில் இருந்ததுனால இந்த ஒரு நல்ல தம்பி இவங்களெல்லாம் பற்றி எனக்கு தெரியாது.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இந்த வழக்கு இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க. அதுக்கப்புறம் நான் பல ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு ரெண்டாயிரத்தி நாலில் வேலைக்கு சேரும்போது madurai யில் அஜந்த் பிரிண்ட் ஒன்று சொல்லி ரெண்டு பேர் தண்டனை பெற்று அந்த வழக்கில் தண்டனை கைதிகள், ஆயுள் தண்டனை கைதிகளாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் அதில் குற்றவாளி. அதில் வந்து செல்லில் வந்து அவங்களுக்கு ரொம்ப தீவிரமாக கண்காணிக்க வேண்டிய சிறைவாசிகள்னு ஒரு அட்டை ஒன்று கொடுப்பாங்க. அங்கே போ ரவுண்ட்ஸ் போகிறவங்களும் அந்த இடத்துல கையெழுத்து போடணும், அஜந்த் பிரிண்ட் ஒன்று.
ஓகே.
அவங்க எல்டிடியில் போராளிகளாக இருந்திருக்காங்க. எல்டிடியில் தீவிரமான போராளிகளாக வந்து இங்கே வந்து நம்ம பாம்பில் இந்த பேங்க் ராபரியில் ஈடுபட்டதுனால அந்த எல்டிடியில நடவடிக்கைகளை எடுத்து அவங்கள நீக்கியிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான தகவல் யாருன்னா madurai யில் இருந்த அந்த முக்கிய பிரமுகர் தான் சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அஜந்த் பிரிண்டோவை வந்து எல்டிடி அமைப்புக்கு சட்ட விதிகளுக்கு புறம்பாக இப்படி ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறதுனால அவங்கள கொல்றதுக்கு ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறாங்க எல்டிடியிலேருந்து.
இருந்து ஓகே ஓகே.
எல்டிடியில் அப்படி வந்தவர் யார் அப்படின்னு சொன்னால் கருணாவா
ஓ
அப்படின்னு madurai யில் இருக்க எனக்கு தெரியாது.
ஆ
madurai யில் ஒரு பிரமுகர் சொல்கிறார், அது பொய்யா நெசமானு தெரியலை.
ஓகே ஓகே
அவர் வந்து madurai யில் சுற்றி திரிஞ்சிருக்கார், இந்த அஜந்த் பிரிண்டோவை போட்டு தள்ளுறதுக்காக வந்ததாக சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
அவங்க ரொம்ப நாளாக பாதுகாப்பாக வந்து madurai சிறை நல்லா வாலிபாலெல்லாம் விளா விளையாடக்கூடிய அஜந்த் பிரிண்டோ வந்து madurai யில் உள்ள ஆயுள் தண்டனை கைதிகளோடு சேர்ந்து இப்படி வந்து இருந்தது. இப்படி ஒரு இதுவும் அந்த பேங்கு அந்த பாம்பிளாஸ்ட்னு சொல்லும்போது இதெல்லாம் சேர்ந்து வருதுன்னு வைங்க,
இந்த மாதிரி போராட்டங்கள் காரணமாக உள்ள வராங்க இல்லையா? அப்போ அவங்க வரும்போது ஒரு குடும்பங்கள் எந்த மாதிரி நிலைமையில இருப்பாங்க?
ரொம்ப கஷ்டம்தான். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக ஒரு மனித சக்தி வந்து உள்ளுக்குள்ளே சிறையில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய பாதிப்பாகும். இப்போ இவங்க எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் இந்த இளைஞர்களோட வாழ்க்கையை நீண்ட காலமாக சிறையில் விட்டுருக்காங்க. தமிழ் உணர்வாளர்கள் அவங்க அதில் என்ன நிறைவேற்றிருக்காங்க என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாதையை அவங்க தேர்வுப்பட்டதுனால அவங்க பட்ட துயரங்கள் தான் அதிகம். அந்த துயரங்களுக்கு அவங்க அது தியாகம்னு சொன்னாலும் அதனோட பலன் என்ன அப்படிங்கிறது பெரிய அளவு தெரியாது. இன்றைக்கி நிறைய பேர் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல் இயக்கங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க மாதிரி ஆளுங்க வந்து முகம் தெரியாமலே இவ்வளோ பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு சிறையிலேயே வாழ்க்கையை தொலைச்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஸோ பொதுவாக நம்ம கேட்க ஆரம்பித்தோம் வெடிகுண்டு கலாச்சாரம் எப்படி ஆரம்பிச்சுன்னு பார்த்தா அது கூட நிறைய அரசியல் கதைகளாக சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இன்னும் சில சிறைவாசிகள் கதைகளை நம்ம தொடர்ச்சி அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.